அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். விளங்கிடுவாய் உறுதுணையாய் எமக்கு, வில்லும் அம்பும் தாங்கி நிற்கும் மணிகண்டா. விளங்கிடுவாய் உறுதுணையாய் எமக்கு, வில்லும் அம்பும் தாங்கி நிற்கும் மணிகண்டா. வளங்கள் எல்லாம் வழங்கிடுவாய் எமக்கு, வன்புலி வாகனனே மணிகண்டா. வளங்கள் எல்லாம் வழங்கிடுவாய் எமக்கு, வன்புலி வாகனனே மணிகண்டா. விளங்கிடுவாய் உறுதுணையாய் எமக்கு, வில்லும் அம்பும் தாங்கி நிற்கும் மணிகண்டா. குளத்துப்புழை பாலகனே உன்னை கும்பிடுவோம் குறையகழ்த்தும் விளக்கு. குளத்துப்புழை பாலகனே உன்னை கும்பிடுவோம் குறையனைத்தும் விளக்கு. அளப்பரிய அன்புடையோன் உன்னால், அளப்பரிய அன்புடையோன் உன்னால் அகன்றுவிடும் வம்பு வஞ்சம் வழக்கு, அகன்றுவிடும் வம்பு வஞ்சம் வழக்கு. விளங்கிடுவாய் உறுதுணையாய் எமக்கு, வில்லும் அம்பும் தாங்கி நிற்கும் மணிகண்டா. வளங்கள் எல்லாம் வழங்கிடுவாய் எமக்கு, வன்புலி வாகனனே மணிகண்டா. புலக அங்கீதம் கிட்டும் முன்பேர் சொன்னால் புனிதன் முனை அலங்கரிப்போம் பொன்னால். புலகாங்கிதம் கிட்டும் முன்பேர் சொன்னால் புனிதன் முனை அலங்கரிப்போம் பொன்னால். தளர்ச்சியெல்லாம் நீங்கிவிடும் முன்னால், தளர்ச்சியெல்லாம் நீங்கிவிடும் முன்னால். தடைகளெல்லாம் தகர்ந்திடுமே தன்னால், தடைகளெல்லாம் தகர்ந்திடுமே தன்னால். விளங்கிடுவாய் உறுதுணையாய் எமக்கு, வில்லும் அம்பும் தாங்கி நிற்கும் மணிகண்டா. வளங்கள் எல்லாம் வழங்கிடுவாய் எமக்கு, வன்புலி வாகனனே மணிகண்டா. பளபளக்கும் ஆபரணம் தனையே சூட்டி பாசத்தேனை சுரக்கும் நேசச் சுனையே. பளபளக்கும் ஆபரணம் தனையே சூட்டி பாசத்தேனை சுரக்கும் நேசச் சுனையே. இலகிய மனம் கொண்ட ஐயன் உனையே, இலகிய மனம் கொண்ட ஐயன் உன்னையே தொழுதால் இன்பம் கூடி தொலையும் எங்கள் வினையே, இன்பம் கூடி தொலையும் எங்கள் வினையே. விளங்கிடுவாய் உறுதுணையாய் எமக்கு, வில்லும் அம்பும் தாங்கி நிற்கும் மணிகண்டா. வளங்கள் எல்லாம் வழங்கிடுவாய் எமக்கு, வன்புலி வாகனனே மணிகண்டா, வன்புலி வாகனனே மணிகண்டா, விளங்கிடுவாய் உறுதுணையாய் எமக்கு, வில்லும் அம்பும் தாங்கி நிற்கும் மணிகண்டா. நன்றி, வணக்கம்.